Jayalalithaa வின் மறைவிற்கு பிறகு அதிமுகவிற்குள் நடக்கும் உட்கட்சி மோதலில் தொடர்ந்து உச்சரிக்கப்படும் பெயர் சசிகலா. யார் இந்த சசிகலா? அவருக்கும் அதிமுகவிற்கும் என்ன தொடர்பு? சசிகலா Jayalalithaa தோழியானது எப்படி என்பதையெல்லாம் குறித்து விரிவாக அலசுகிறது இந்த செய்தி தொகுப்பு. வி கே சசிகலா என்னும் விவேகானந்தன் கிருஷ்ணவேணி சசிகலா. விவேகானந்தன் கிருஷ்ணவேணி தம்பதியருக்கு ஐந்தாவது குழந்தையாக ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து மூன்று ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதி தஞ்சாவூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டியில் பிறந்தார். சசிகலாவின் அப்பா மெடிக்கல் ஷாப் ஒன்றை திருத்துறைப்பூண்டியில் நடத்தி வந்தார். குடும்ப சூழ்நிலை காரணமாக சசிகலாவின் குடும்பம் மன்னார்குடிக்கு இடம் மாறியது. பள்ளி படிப்பை முடித்த சசிகலாவை விளார் கிராமத்தை சேர்ந்த நடராஜனுக்கு பெண் கேட்டுள்ளார்கள். நல்ல வரன் என்பதால் வீட்டில் உள்ளவர்களுக்கும் பிடித்து போக நடராஜன் சசிகலா திருமணம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து மூன்றில் அப்போதைய முதலமைச்சர் கருணாநிதி தலைமையில் நடைபெற்றது. இந்த சசிகலா பின்னர் கருணாநிதிக்கு எதிராக அரசியல் செய்ய போவார் என்பதை அப்போது யாரும் யூகிக்கவில்லை. சசிகலாவுக்கு அரசியல் பால பாடங்களை கற்றுக் கொடுத்தவர் அவரது கணவர் நடராஜன். தஞ்சாவூரை அடுத்துள்ள விளார் கிராமத்தில் பிறந்த நடராஜன் தஞ்சை பகுதியில் திமுக தளபதிகளில் ஒருவராக இருந்த எல் கணேசனின் ஆஸ்தான சீடராக வலம் வந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபதுகளில் ஹிந்தி எதிர்ப்பு போராட்டத்தில் தீவிரமாக ஈடுபட்டார் நடராஜன். பின்பு திமுக ஆட்சியை பிடித்த போது எல் கணேசனிடம் தனது அரசியல் ஆசையை வெளிப்படுத்தியுள்ளார். அதற்கு கணேசன், நன்றாக படித்துள்ள நீ அரசியல்வாதி ஆவதை விட அரசு அதிகாரியாக வருவதே நல்லது என்று கூறி திமுக ஆட்சியில் போடப்பட்ட ஏ பி ஆர் ஓ போஸ்டிங்கை வாங்கி கொடுத்துள்ளார். அரசியல் தெரிந்த அரசு அதிகாரியான நடராஜனுடன் ஹவுஸ் ஒய்ஃபாக வாழ்க்கை நடத்தி கொண்டிருந்த சசிகலா அதிமுகவில் நடந்த மாற்றம் அவரது வாழ்க்கையையும் மாற்றும் என்று நினைக்கவில்லை. கடலூர் மஞ்சக்குப்பத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு நடைபெற்ற அதிமுக பொதுக்கூட்டத்தில் Jayalalithaa வை கொள்கை பரப்பு செயலாளராக அறிவித்தார் எம்ஜிஆர். இதனை அடுத்து அம்மாவட்ட ஆட்சியாளராக இருந்த சந்திரலேகாவிடம் அப்போதைய முதலமைச்சராக எம்ஜிஆர் பேசிக் கொண்டிருந்த போது அரசியல் சுற்றுப்பயணத்திற்கு அம்முவுடன் செல்ல நம்பத்தகுந்த ஒரு ஆள் வேண்டும் என்று கேட்டார். இங்கு அம்மு என்பது Jayalalithaa வை தான். இதை மக்கள் தொடர்பு அதிகாரியாக இருந்த நடராஜனிடம் சந்திரலேகா கூற நடராஜன் தன் மனைவி சசிகலாவை உடன் அனுப்பலாம் என்று பரிந்துரை செய்தார். எம்ஜிஆரின் கனவு திட்டமான சத்துணவு திட்டத்தின் உயர்மட்ட குழுவிலும் Jayalalithaa இடம் பிடித்தார். அவரது தீவிர அரசியல் செயல்பாடுகள் பொடித்து போக Jayalalithaa வை ராஜ்யசபா எம்பி ஆக்கினார் எம்ஜிஆர். தொடர்ந்து Jayalalithaa ஏறுமுகத்தில் இருந்த சமயத்தில் கடலூர் கலெக்டராக இருந்த சந்திரலேகா சென்னைக்கு டிரான்ஸ்பர் ஆனார். அவருடன் சேர்த்து நடராஜனும் டிரான்ஸ்பர் ஆனார்.
நடராஜன் மக்கள் தொடர்பு அதிகாரியாக இருப்பதால் பத்திரிகையாளர்கள் மற்றும் புகைப்பட கலைஞர்களுடன் நல்ல தொடர்பு இருந்தது. வருங்காலங்களில் புகைப்படங்களை விட வீடியோ கேசட்டுக்கு நல்ல வரவேற்பு இருக்கும் என்பதை உணர்ந்த நடராஜன் தன் மனைவி சசிகலாவுக்கு வீடியோ கேசட் கடை ஒன்றை வைத்துக் கொடுத்தார். ஏற்கனவே Jayalalithaa வுக்கு அறிமுகமாகி இருந்த சசிகலா சென்னைக்கு வந்ததும் Jayalalithaa வுடன் அடிக்கடி சந்திக்கும் வாய்ப்பை பெற்றார். இந்த சமயத்தில் எம்ஜிஆர் உடல்நலம் பாதிக்கப்பட்டு அமெரிக்காவில் இருந்தபோது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் அறிவிக்கப்பட்டது. இந்த தேர்தலில் எம்ஜிஆர் பிரச்சாரம் செய்ய இயலாது என்பதால் எம்ஜிஆர் அளவிற்கு புகழ்பெற்ற தலைவர்கள் யாரும் அதிமுகவில் இல்லை. திரை பிரபலமாகவும் கொள்கை பரப்பு செயலாளராகவும் இருந்த Jayalalithaa வை மையப்படுத்தினார் திருநாவுக்கரசர். Jayalalithaa வின் பிரச்சாரத்தை பதிவு செய்யும் வாய்ப்பை சசிகலாவின் வீடியோ கேசட் நிறுவனம் பெற்றிருந்தது. இதன் மூலம் Jayalalithaa வை சசிகலா அடிக்கடி சந்திக்கும் வாய்ப்பு ஏற்பட்டது. இப்படி Jayalalithaa சசிகலா நட்பு நாளொரு வண்ணமும் பொழுதொரு மேனியுமாக வலுப்பெற தொடங்கியிருந்த போது எதிர்பாராத விதமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு தமிழக முதலமைச்சராக இருந்த எம்ஜிஆர் உயிரிழந்தார். எம்ஜிஆர் உடல் ராஜாஜி ஹாலில் வைக்கப்பட்டிருந்த போது அவரின் தலையருகே முப்பத்தாறு மணி நேரம் Jayalalithaa நின்று கொண்டிருந்தார். அப்போது Jayalalithaa வுக்கும் சில அடிகள் தூரத்திலேயே சசிகலாவும் உடனிருந்தார். எம்ஜிஆர் உடல் இறுதி ஊர்வலத்திற்காக வண்டியில் ஏற்றப்பட்ட போது Jayalalithaa வும் ஏற முயற்சித்தார். அப்போது வண்டியிலிருந்து தள்ளிவிடப்பட்டார் Jayalalithaa. அடுத்த கட்டமாக Jayalalithaa வை ஓரம் கட்டும் பணி அதிமுகவில் நடைபெற்றது. அப்போது Jayalalithaa விற்கு பக்கபலமாக சசிகலா அவரது வீட்டிற்கு தினந்தோறும் சென்று வர ஆரம்பித்தார். எம்ஜிஆர் மறைவுக்கு பிறகு ஜானகியை முதலமைச்சராக்கினார் ஆர் எம் வீரப்பன். தற்காலிக முதலமைச்சராக இருந்த நெடுஞ்செழியனுக்கு Jayalalithaa ஆதரவு அளித்தார். இதனைத் தொடர்ந்து AIADMK ஜ ஜே என்று இரு அணியாக உடைந்து சட்டமன்றம் கலைக்கப்பட்டது. பின்னர் நடந்த சட்டமன்ற தேர்தலில் திமுக வெற்றி பெற்று ஆட்சியை பிடித்தது. இந்த தேர்தலில் Jayalalithaa அணி முப்பத்தி இரண்டு இடங்களில் வெற்றி பெற்றது. ஜானகி அணி பெரும் தோல்வியை சந்தித்தது. இந்த தேர்தல் சமயத்தில் Jayalalithaa பாதுகாப்புக்காக சசிகலாவின் அக்கா மகன் டி டி வி தினகரன், அவரது சகோதரர் திவாகரன் உள்ளிட்டோர் உடன் சென்றனர். இப்படி Jayalalithaa வின் நிழலாக சசிகலா மற்றும் அவரது உறவினர்கள் மாறத் தொடங்கினர். ஜானகி அணியும் Jayalalithaa அணியும் இணைந்து ஒருங்கிணைந்த AIADMK மீண்டும் வலுப்பெற தொடங்கியது. ஜானகி அரசியலில் இருந்து விலகுவதாக அறிவித்தார். அதிமுகவின் தனிப்பெரும் தலைவராக Jayalalithaa உருவெடுத்துக் கொண்டிருந்த போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொண்ணூறு பிப்ரவரி இருபத்தி மூன்றாம் தேதி பாண்டிச்சேரி சட்டமன்ற தேர்தல் பிரச்சாரத்தை முடித்துவிட்டு சசிகலாவும் Jayalalithaa வும் சென்னைக்கு காரில் திரும்பிக் கொண்டிருந்தனர். காரின் முன் இருக்கையில் சசிகலா அமர்ந்திருந்தார். பின் இருக்கையில் Jayalalithaa அமர்ந்திருந்தார். கார் சென்னை மீனம்பாக்கம் பழைய விமான நிலையம் அருகே வந்து கொண்டிருந்த போது காருக்கு பின்னால் வந்து கொண்டிருந்த லாரி காருக்கு பக்கத்தில் வர ஆரம்பித்தது. சிறிது நேரத்தில் காரின் முன்பகுதியை லாரி தாக்கியது. இதில் காரின் முன்பகுதி அப்பளம் போல் நொறுங்கியது.
சசிகலா Jayalalithaa இருவருக்கும் தலையிலும் கண்களிலும் பலத்த காயம் ஏற்பட்டது. தேவகி மருத்துவமனையில் சசிகலாவும் Jayalalithaa வும் சேர்க்கப்பட்டனர். இந்த விபத்து காரணமாக சசிகலாவின் கண்ணில் தற்போதும் நீர் வந்து கொண்டே இருப்பதாக கூறுவார். இந்த தகவல் தெரிந்து ராஜீவ்காந்தி டெல்லியிலிருந்து தேவகி மருத்துவமனைக்கு வந்து Jayalalithaa வையும் சசிகலாவையும் சந்தித்து ஆறுதல் கூறினார். இந்த சமயத்தில் Jayalalithaa வை யார் யார் சந்திக்க வேண்டும், எந்தெந்த சமயங்களில் சந்திக்க வேண்டும் என்பதை அதே மருத்துவமனையில் தங்கி நடராஜன் கவனித்துக் கொண்டார். சிகிச்சை முடிந்து வீடு திரும்பிய Jayalalithaa சிறிது காலம் யாரையும் சந்திக்காமல் ஓய்வில் இருந்தார். அந்த சமயத்தில் கட்சியை விட்டு விலகியிருந்த மூத்த தலைவர்களை எல்லாம் நடராஜன் சந்தித்து கட்சியை வலுப்படுத்தும் காரியங்களில் திரைமறைவில் ஈடுபட்டு வந்தார். மாநிலத்தில் இருந்த திமுக ஆட்சி கலைக்கப்பட்டது. சட்டமன்ற தேர்தலுக்கான ஆயத்த பணிகள் தொடங்கின. பி ஆர் ஓவாக இருந்த நடராஜன் தனது பதவியை ராஜினாமா செய்திருந்தார். இதை அப்போதைய திமுக அரசு ஏற்காமல் இருந்த நிலையில் ஆளுநர் ஆட்சி வந்ததும் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. திரைக்கு பின்னால் முழு நேர அரசியல்வாதியாக மாறினார் நடராஜன். இதனிடையே மத்தியில் இருந்த சந்திரசேகர் தலைமையிலான அரசும் கலைக்கப்பட்டதை அடுத்து தமிழக சட்டமன்றத்திற்கும் நாடாளுமன்றத்திற்கும் ஒன்றாக தேர்தல் அறிவிக்கப்பட்டது. இந்த தேர்தலில் யாருக்கு சீட் கொடுக்க வேண்டும் என்பதை Jayalalithaa வை முன்னின்று முடிவு செய்தார். ஜானகி அணியில் இருந்த பெரும்பாலானோருக்கு சீட் மறுக்கப்பட்டது. Jayalalithaa அணியில் இருந்தவர்கள் மற்றும் சசிகலா நடராஜன் ஆதரவு இருந்தவர்களுக்கே சீட் ஒதுக்கப்பட்டது. இதன் மூலம் சசிகலா தரப்பு தனது அதிகாரத்தை விஸ்தரித்தது. தேர்தல் பிரச்சாரத்திற்கு வந்த ராஜீவ்காந்தி படுகொலை செய்யப்பட்டதால் எழுந்த அனுதாப அலையில் AIADMK காங்கிரஸ் கூட்டணி அபார வெற்றி பெற்றது. நூற்று அறுபத்தெட்டு தொகுதிகளில் போட்டியிட்ட AIADMK நூற்று அறுபத்து நான்கு தொகுதிகளில் வெற்றி பெற்றது. அசுர பலத்துடன் அமைந்த Jayalalithaa வின் ஆட்சியில் நடராஜன் திவாகரன் தலையிடுவதாக புகார் வந்ததை அடுத்து இருவரையும் ஒதுக்கி வைப்பதாக அறிவித்தார் Jayalalithaa. மேலும் கட்சிக்காரர்கள் யாரும் தொடர்பு வைத்துக் கொள்ளக்கூடாது என்றும் உத்தரவிட்டார். இருப்பினும் இந்த சமயத்தில் இணைபிரியா தோழியாக இருந்த சசிகலா Jayalalithaa வுக்கு உடன்பிறவா சகோதரியாகவே மாறிப்போனார். ஓ எஸ் கார்டனில் அதிகார மையங்களில் இருந்து நடராஜன் விலகினாலும் சசிகலாவின் அண்ணன் வினோதகன் தென்பட தொடங்கினார். இந்த இடத்தில் சசிகலா உறவினர்கள் யார் யார் என்பதை கொஞ்சம் விரிவாக பார்க்க வேண்டும். சசிகலாவின் மூத்த அண்ணன் சுந்தரவதனம் பாரத எஸ்டேட் வங்கியில் வேலை பார்த்தவர். இவரின் மகன் டாக்டர் வெங்கடேஷ். இவர் அதிமுகவில் இளைஞர் மற்றும் இளம்பெண்கள் பாசறை அமைப்பு ஏற்படுத்தப்பட்ட போது அதன் மாநில செயலாளராக அமர்த்தப்பட்டார். சசிகலாவின் இரண்டாவது அண்ணன் டாக்டர் வினோதகன். இவரது மகன் டி வி மகாதேவன் அதிமுகவின் மாநில அம்மா பேரவை செயலாளராக நியமிக்கப்பட்டார். சசிகலாவின் மூன்றாவது அண்ணன் ஜெயராமன். இவர் Jayalalithaa வின் ஹைதராபாத் திராட்சை தோட்டத்தில் வேலை பார்த்தபோது மின்சாரம் தாக்கி உயிரிழந்தார். இதனையடுத்து இவரது குடும்பத்தை Jayalalithaa போயஸ் கார்டனில் வைத்து கவனித்து வந்தார். திவாகரன் சசிகலாவின் தம்பி. சசிகலாவின் அக்கா வனிதாமணியின் மகன் டி டி வி தினகரன். இவரை பெரியகுளம் நாடாளுமன்ற உறுப்பினர், அதிமுகவின் பொருளாளர் என்று பல்வேறு பதவிகளை கொடுத்து Jayalalithaa அழகு பார்த்தார்.
அக்கா வனிதாமணியின் மற்றொரு மகன் சுதாகரனை Jayalalithaa வளர்ப்பு மகனாக தத்தெடுத்தார். இப்படி சசிகலாவின் குடும்பத்தில் ஒவ்வொருவருக்கும் திடீரென்று பதவி அளித்து உச்சத்திற்கு கொண்டு வருவதும், அவர்களை ஒரே நாளில் பதவியை பிடுங்கி வீட்டுக்கு அனுப்புவதும் Jayalalithaa விளையாடும் அரசியல் சதுரங்கத்தில் இருந்து கொண்டே இருந்தது. ஆனால் சசிகலாவோ போயஸ் தோட்டத்தில் யாராலும் அசைக்க முடியாத சக்தியாக உருவெடுத்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்று ஆறு தேர்தலில் AIADMK தோல்வியடைந்து Jayalalithaa சசிகலா மீது பல்வேறு வழக்குகள் தொடரப்பட்டது. இந்த வழக்குகளில் சசிகலா அப்ரூவராக மாறினால் வழக்குகளில் இருந்து அவரை விடுவிப்பதாக அதிகாரிகள் மிரட்டினர். எந்த மிரட்டலுக்கும் பயப்படாமல் கடைசி வரை தைரியமாக விசாரணையை ஏற்கொண்டார். இப்படி Jayalalithaa வின் நம்பிக்கைக்குரியவராக சசிகலா மாறிப்போனதை அடுத்து Jayalalithaa வின் இரண்டாயிரத்து ஒன்று, இரண்டாயிரத்து பதினொன்று, இரண்டாயிரத்தி பதினாறு ஆட்சி காலங்களில் சசிகலாவின் பார்வை யார் மீது படுகிறதோ அவர்கள் பிரதான அமைச்சராகவும் முக்கிய பதவிகளிலும் அமர்த்தப்பட்டனர். பெரும் திருப்பமாக இரண்டாயிரத்து பதினொன்றாம் ஆண்டு சசிகலா உள்ளிட்ட அவரது குடும்ப உறுப்பினர்கள் பதிமூன்று பேரை கட்சியை விட்டு அதிரடியாக நீக்கினார் Jayalalithaa. அத்தோடு போயஸ் கார்டன் இல்லத்தில் இருந்தும் சசிகலா வெளியேற்றப்பட்டார். பின்னர் சசிகலா மன்னிப்பு கடிதம் கொடுத்தார். அதில் தனக்கு கட்சி, ஆட்சி, பதவி மீது ஆசை இல்லை, அக்காவுக்கு பணிவிடை செய்ய வேண்டும் என்பது மட்டுமே தனது எண்ணம் என்று கூறியிருந்தார். இந்த வேண்டுகோளை ஏற்று சசிகலாவை மட்டும் Jayalalithaa சேர்த்துக் கொண்டார். இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு செப்டம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி இரவு பத்து மணிக்கு Jayalalithaa உடல்நலம் பாதிக்கப்பட்டு சென்னை அப்பல்லோ மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்தார். சிகிச்சை பலனின்றி டிசம்பர் ஐந்தாம் தேதி Jayalalithaa உயிரிழந்தார். பின்னர் டிசம்பர் ஆறாம் தேதி பொதுமக்கள் அஞ்சலிக்காக சென்னை ராஜாஜி ஹாலில் Jayalalithaa வின் உடல் வைக்கப்பட்டது. உடலை சுற்றி சசிகலா மற்றும் அவரது குடும்பத்தினர் மட்டுமே இருந்தனர். இறுதிச் சடங்கை சசிகலா மற்றும் Jayalalithaa வின் அண்ணன் மகன் தீபக் இருவரும் செய்தனர். இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு டிசம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி கூடிய AIADMK பொதுக்குழு சசிகலாவை தற்காலிக பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுத்தது. இதனையடுத்து தொடர்ந்து பேட்டி கொடுத்த அமைச்சர்கள், கட்சி தலைமை ஒருவரிடமும் ஆட்சி தலைமை மற்றொருவரிடமும் இருப்பது சரியில்லை, ஆகையால் முதலமைச்சர் பொறுப்பையும் சசிகலா தான் ஏற்க வேண்டும் என்று தொடர்ந்து கூறி வந்தனர். இதனையடுத்து இரண்டாயிரத்தி பதினேழு பிப்ரவரி ஐந்தாம் தேதி கூடிய AIADMK சட்டமன்ற உறுப்பினர்கள் கூட்டத்தில் சட்டமன்ற கட்சித் தலைவராக சசிகலா தேர்ந்தெடுக்கப்பட்டார். முதலமைச்சர் பதவியை ராஜினாமா செய்த பன்னீர்செல்வம் பிப்ரவரி ஏழாம் தேதி Jayalalithaa சமாதிக்கு சென்று திடீரென அங்கு அமர்ந்து தியானம் மேற்கொண்டார். தியானம் முடித்து எழுந்த அவர் பத்திரிகையாளர்களிடம் தன்னை கட்டாயப்படுத்தி முதல்வர் பதவியை ராஜினாமா செய்ய சொன்னதாகவும் Jayalalithaa மரணத்தில் சந்தேகம் போக்க நீதி விசாரணை வேண்டும் என்றும் தெரிவித்தார். இது தமிழக அரசியல் களத்தில் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் சொத்து குவிப்பு வழக்கில் சசிகலாவுக்கு நான்கு ஆண்டுகள் சிறை தண்டனை வழங்கப்பட்டு பரப்பன அக்ரஹார சிறையில் அடைக்கப்பட்டார். இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு செப்டம்பர் பனிரெண்டாம் தேதி கூடிய AIADMK பொதுக்குழுவில் சசிகலாவை பொதுச் செயலாளர் பதவியிலிருந்து நீக்கினார்கள். பிறகு அதிமுகவில் இருந்து அந்த பதவியே நீக்கப்பட்டது. அதற்கு ஏற்ற வகையில் AIADMK சட்டத்திட்ட விதி எண் நாற்பத்தி மூன்றில் திருத்தம் மேற்கொள்ளப்பட்டது. மேலும் பொதுச் செயலாளருக்கு அளிக்கப்பட்டிருந்த அனைத்து பொறுப்புகளும் அதிகாரங்களும் ஒருங்கிணைப்பாளர் ஓ பன்னீர்செல்வத்துக்கும் இணை ஒருங்கிணைப்பாளர் எடப்பாடி பழனிசாமிக்கும் முழுமையாக வழங்கப்பட்டது. பின்னர் ஓ பன்னீர்செல்வத்தை அதிமுகவை விட்டு நீக்கி எடப்பாடி பழனிசாமி AIADMK பொதுச் செயலாளர் தனிக்கதை அதை பிறகு பார்ப்போம். சிறை தண்டனை முடிந்து இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதி வெளியே வந்த சசிகலா அதிமுகவில் அதிரடி மாற்றங்களுக்கு வித்திடுவார் என்று அனைவரும் எதிர்பார்த்திருந்த நிலையில் அரசியலில் இருந்து விலகுவதாக இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று மார்ச் முதல் வாரத்தில் அறிக்கை வெளியிட்டார். இதுகுறித்து கூறிய அரசியல் விமர்சகர்கள், சட்டமன்ற தேர்தலில் AIADMK தோல்வி அடைந்தால் அதன் மொத்த பொறுப்பு ஓ பன்னீர்செல்வம், எடப்பாடி பழனிசாமியையே சாரும். அப்போது AIADMK தன்னிடம் வரும் என்று சசிகலா கணக்கு போடுவதாக தெரிவித்தனர். இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தல் தோல்விக்கு பிறகு AIADMK தொண்டர்களிடையே போனில் பேசுவதும் அது குறித்த ஆடியோ சமூக வலைதளத்தில் லீக் வெளியாகியும் அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியது. தொடர்ந்து இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு அதிமுகவில் இருந்து பன்னீர்செல்வத்தை நீக்கி தனிப்பெரும் தலைவராக எடப்பாடி பழனிசாமி பொறுப்பேற்றார். இதனை அடுத்து செய்தியாளர்களை சந்தித்த சசிகலா, பிரிந்து சென்ற அனைவரும் ஒன்று சேர வேண்டும், AIADMK ஒருங்கிணைய வேண்டும், அதற்காக தான் தொடர்ந்து பாடுபடப் போவதாக கூறினார். தற்போது நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் AIADMK கூட்டணி படுதோல்வியை சந்தித்ததை அடுத்து மீண்டும் அனைவரும் ஒன்று சேர வேண்டும் என்று சசிகலா தொடர்ந்து குரல் எழுப்பி வருவதோடு O Panneerselvam, T T V Dhinakaran, K C Palaniswami என அதிமுகவை விட்டு பிரிந்து செயல்பட்டுக் கொண்டிருக்கும் அனைவரையும் ஒன்று திரட்டும் வேலையை திரைமறைவில் நடத்தி வருகிறார். மற்றொரு புறம் Sengottaiyan, Natham Viswanathan, C V Shanmugam, Thangamani, Velumani, K P Anbazhagan ஆகிய ஆறு முன்னாள் அமைச்சர்களை தூண்டிவிட்டு அனைவரும் ஒன்று சேர வேண்டும் என்று எடப்பாடி பழனிசாமியிடம் வலியுறுத்தியதாகவும் செய்திகள் உலா வருகின்றன. தற்போது சசிகலா ஆரம்பித்திருக்கும் இந்த கலகம் எடப்பாடி பழனிசாமிக்கு நன்மையில் முடிகிறதா அல்லது சசிகலாவுக்கு நன்மையில் முடிகிறதா என்பதை காலம் சொல்லும்.